தண்ணியில வீடு கட்டலாமா கூடாதா? வீடு கட்டும் போது தண்ணி இல்லை, அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா வீட்டை சுத்தி தண்ணியா தேங்கின்னு இருக்கு. அப்போ அந்த நேரத்துல என்ன பண்ணா நம்ம வீட்டை வந்து காப்பாத்தலாம்? அதாவது தண்ணி வந்து நம்ம வீட்டை சுத்தி எந்த நேரமும் தேங்கிட்டு இருந்தது, அந்த ஈர காத்தாலேயே நம்ம வீட்டுடைய சுவரெல்லாம் ஸ்ட்ரென்த் இழந்து போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அது என்னெல்லாம் பண்ணா நம்ம நம்ம வீட்டை வந்து காப்பாத்தலான்றதை பத்தி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். பெரிய வீடியோ இல்லை, சின்ன வீடியோ தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எதனா சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். நான் உங்களுக்கு பில்டிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸுக்கு என்ன ஃபாலோ பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீட்டை பாருங்க. இந்த வீடு பாத்தீங்கன்னா ஃபுல்லா இருக்கிறது ஏரியில தான் இருக்கு. சுத்திலும் பாத்தீங்கன்னா இது ஏரி தான். அதை நான் நல்லா உங்களுக்கு நான் அதை காமிச்சிருப்பேன். ஏரியிலே வந்து வீடு கட்டியிருக்கிறாங்க. இப்போ இதை எப்ப கட்டியிருப்பாங்கன்னா, மழை பெய்யாத போது வெயில் காலத்துல கட்டிட்டு இருப்பாங்க. ஆனா மழை பெஞ்சதுக்கு அப்புறம் வீட்டை சுத்தி தண்ணியா தேங்கி ஃபுல்லா பாத்தீங்கன்னா தண்ணி தேங்கின்றது பாருங்க. அந்த இடத்துல செங்கேலு ஈரத்துல பாசி பிடிச்ச அளவுக்கு இருக்கு. நான் இது சம்பந்தமா நான் ஏற்கனவே பேஸ் மட்டத்தை பூசாம விடாதீங்கன்ட்டு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம சேனல்ல இருக்கு, அதை பாருங்க. அப்படி பூசாம விட்டீங்கன்னா என்னென்னலாம் நடக்கும்னு அதுல நான் டீட்டெயிலா சொல்லிருக்கேன். இருந்தாலும் இதுல வந்து சின்னதா ஒரு நான் இதுல சொல்லிடுறேன். நீங்க ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா செங்கேலு அரிப்பு வந்து, செங்கலுடைய அரிப்பு எப்படின்னா ஃபுல்லா ஈரத்திலேயே தான் அந்த செங்கேலு இருக்கு. அதாவது உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நீங்க பேஸ் மட்டத்துக்கு உள்ள மண்ணு போட்டிருப்பீங்க. அந்த பேஸ் மட்டம் மண்ணு என்ன பண்ணும்னா ஈரமாவே தான் இருக்கும். அந்த ஈரத்தால இந்த செங்கல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ரென்த் இழந்து செங்கல் வந்து அரிச்சு பல இடத்துல நீங்க பாத்திருப்பீங்க, செங்கல் தான் பள்ளம் பள்ளமா போயிருக்கும் பூசொல்ல பண்ணாம இருந்தா. அந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வரக்கூடாதுன்னு தான் நம்ம வந்து பூசு வேலையை கம்பல்சரி, உங்ககிட்ட காசு இல்லாம போனாலும் பேஸ் மட்டத்தை மட்டும் கம்பல்சரி பூசு வேலை பண்ணாம விடுறதுனால என்ன ஆகும்னா, அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமா செங்கல்ல ஊறி உங்களுக்கு அந்த செங்கலே வந்து பாத்தீங்கன்னா அரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்றதுனாலதான் வந்து நம்ம பூசு வேலையை பண்ணுங்கன்னு நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாரி தண்ணியா இப்ப ஏரி பக்கத்துல இந்த மாதிரி தண்ணி நிக்கிற ஏரியாவுலலாம் நீங்க வீடு கட்டுறீங்கன்னா உங்க பேஸ் மட்டத்தை கம்பல்சரி நீங்க கெமிக்கல் கோட்டிங் பண்ணணும். வாட்டர் ப்ரூஃப் கெமிக்கல் கோட்டிங் நீங்க கம்பல்சரி பண்ணாதான் உங்க பேஸ் மட்டம் நீண்ட நாட்களுக்கு நல்ல வலிமையோட இருக்கும். அப்படி நீங்க கெமிக்கல் கோட்டிங் பண்ணாம செலவை மிச்சம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்க வீட்டு வந்து செவுரு பேஸ் மட்ட செவுரு சீக்கிரமாவே ஸ்ட்ரென்த் இழந்துடும்.
நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க வீடு கட்டுற வரைக்கும் தான் உங்க வீட்டுக்கு தண்ணி போகணும். அதுக்கப்புறமா தண்ணி போச்சுன்னா அந்த தண்ணியே உங்க வீட்டு செவுத்த வலிமை இழக்க வச்சிடும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வீடு கட்டுறீங்கன்னா 10 நாள் 12 நாள், மிஞ்சி மிஞ்சி போனா 15 நாள் தான் நீங்க. அதுக்கப்புறம் அந்த செவுத்துல தண்ணி இறங்கிச்சுன்னா அந்த செவுரு வீணா போயிடும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாரி தண்ணிக்கு பக்கத்துலதான் வீடு யாரெல்லாம் கட்டுறீங்களோ மேல பூசுறதுக்கு சொல்லிட்டுங்க. பேஸ் மட்டும் கம்பல்சரி பூசல பண்ணுங்க. கெமிக்கல் கோட்டிங் பண்றதுக்கு மறக்காதீங்க. தண்ணி இல்லாத தண்ணி என் வீடெல்லாம் மேடான இடத்துல தான் இருக்கு அந்த மாரியான உள்ளவங்க பிரச்சனை இல்லை, ஓரளவு தப்பிச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாரி ஏரிக்கு பக்கத்திலேயே வீடு கட்டி இருக்கிறவங்க கெமிக்கல் கோட்டிங் நீங்க கம்பல்சரி பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா உங்க வீடு சீக்கிரமாக ஸ்ட்ரென்த் இழந்துரும். நீங்க பண்ண செலவும் வீணா போயிடும் என்றதை மறக்காதீங்க. நீங்க வீடு வச்சுக்கிறீங்கன்னா இல்ல வீடு கட்ட போறீங்கன்னா உங்க வீட்டை எப்படி பாதுகாப்பு பண்ணணும்ன்றத நான் தொடர்ந்து நம்ம சேனல்ல சொல்லிட்டு இருப்பேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.